கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை சங்கீதம் 34:2. கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழ்வார்கள். விசுவாசிக்கிறவங்க ஆமேன்னு சொல்லுங்கள். மேன்மை பாராட்ட போகுது இன்னைக்கு யாருன்னா உங்களோட இருதயம், உங்கள் ஆத்துமா நீங்கள் ஆண்டவருக்குள்ளே மேன்மை பாராட்டும், அதாவது துதிக்கும், ஆண்டவரை கனப்படுத்த போகுது. ஏன்னா கர்த்தர் எனக்கு பெரிய காரியங்களை செய்தார், மன மகிழ்ச்சியாக நான் இருக்கேன், சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்கள் ஆத்துமா கர்த்தருக்குள் மேன்மை பாராட்டும். சிறுமைப்பட்டவர்கள், அதாவது நெருக்கப்பட்டவங்க, அவங்க எல்லாம் இதை கேட்டு என்ன செய்வாங்களாம்? மகிழ்வார்கள். சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழ்வார்கள். ஏனென்றால் உங்கள் ஆத்துமா இன்னைக்கு கொழிக்கும் போது, செழிக்கும் போது, இன்னைக்கு செழிப்பாய் ஆத்துமாவை மாற்றும் பொழுது சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழத்தக்கதாய் கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள். கர்த்தரால் மட்டும்தான் இந்த அதிசயத்தை செய்ய முடியும். உங்கள் வாழ்க்கையில் தேவனை முன்வைங்க. உங்கள் ஆத்துமாவை தேவனுக்கு முன்பாய் மேன்மை பாராட்ட, கர்த்தருக்கு முன்பாய் உயர்த்த இன்றைய தினத்தில் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, உம்மை நான் நோக்கி பார்க்கிற ஆண்டவரே என்று சொல்லி கரங்களை உயர்த்தி ஆண்டவரை சோத்தரிங்க, அவரை கனப்படுத்துங்க, மகிமைப்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் மாற்றுவார். நிச்சயமாக ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாக இதை மாற்றி தருவார். என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.